Morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது Trisha collection 3 piece set. Single பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 699 ரூபாய். Free shipping all over India கொடுத்துட்ருக்கோம். 3 பீஸ் செட்டு, அதாவது டாப்பு, பாட்டம், ஷால் எல்லாமே வந்துடும். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. இதோட பிரிண்ட் பார்த்தீங்கன்னா கேப்சூல் ஃபாயில் பிரிண்டில் பியோர் ப்ரீமியம் ரயான் காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். செம சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். பாட்டமுமே நல்ல ஒரு ஃப்ரீ சைஸாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு கான்ட்ராஸ்டடான துப்பட்டாவும் நம்ம கொடுத்துருவோம். ரொம்ப அழகான குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் கலரே பார்த்தீங்கன்னா பேஸ்டல் கலர், அதாவது கிரே கலர். ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும் குவாலிட்டி வந்து. இந்த மாதிரி ஷேட்ஸ் வந்து எந்த நிறமாக இருக்கவங்களா இருக்கட்டும் அவங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஃபேராக இருக்கவங்களா இருக்கட்டும், இல்லை மாநிறமாக இருக்கவங்களா இருக்கட்டும், இல்லை சிஸ்டர் நான் கொஞ்சம் கருப்பாக தான் இருப்பேன் அப்படின்றவங்களுக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எம்ப்ராய்ட்ரி. எம்ப்ராய்ட்ரி நம்ம போடுறதுக்கு பயப்படுறதே உள்ளே குத்தும் அப்படின்றதுனால தான். பட் இந்த கிளாத்தில் நம்ம உள்ள கிளாத்து கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஸோ இந்த ஒரு எம்ப்ராய்ட்ரி கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் தராது. சைஸ் பார்த்தீங்கன்னா XL, XXL, XXXL மூணுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. டபுள் எக்ஸ்எல்ல ஒவ்வொரு கலர்லேயும் ரெண்டு ரெண்டு பீசஸ் இருக்குது. எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல்ல ஒரு கலருக்கு ஒரு பீஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ 40 பீசஸ் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறத ஃபாஸ்ட்டாக வீடியோ லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. ஃபுல் வியூ வந்து இதே மாதிரி தான் இருக்கும். இதோட டாப் அண்ட் பாட்டம் நான் தனித்தனியாக காட்டிடுவேன். ஓகேங்களா? ரொம்ப சூப்பர்வான குவாலிட்டி. யூனெக் பேட்டர்னில் ரொம்ப அழகான ஷேட். ஃபர்ஸ்ட் ஷேட் பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு கிரேல வந்து maroon and green mixed embroidery foil work பண்ணியிருப்போம். ரொம்ப சூப்பர்வான சீக்வன்ஸ் ஒர்க்கோட வரக்கூடியது. நீங்கள் கம்ஃபர்டபுளான ஒர்க் வியராகவும் யூஸ் பண்ணலாம், ஆர்எல்ஸ் நீங்கள் ஃபங்க்ஷன் வியராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் குவாலிட்டி வந்து. ரெகுலர் வியருக்கு நீங்கள் வாஷ் பண்ணி வைக்கிறதுக்குமே அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். மிஷின் வாஷும் போட்டுக்கலாம், ஊற வச்சும் நீங்கள் துவைச்சிக்கலாம். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பர்வான ஒரு ராமா க்ரீன் ஷேட். ஓகேங்களா? அந்த மாதிரி ஃபுல் டிமேஜ் இதே மாதிரி தான் வருது. ரொம்ப சூப்பர்வான குவாலிட்டி, ரொம்ப அழகான ஒரு ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்கோம். ஸ்பெஷல் என்னென்னா இந்த மாதிரி சூப்பரான ஒரு கவரும் கொடுத்துருவோம். நீங்கள் வாஷ் பண்ணி ஈஸியாக உங்களோட வார்ட்ரூப்பில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஜஸ்ட் இந்த கவர் மட்டுமே உங்களுக்கு 40 ருபீஸ் வரும் வெளியில் எடுக்கும்போது. நம்ம இதை ஃப்ரீயாகவே இதோட கொடுக்குறோம். ஓகேங்களாயா? மூணு சைஸ்மே 699 ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுக்குறோம். எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 980 ரூபா. ஓகேங்களா? 980 ரூபா உள்ள 3 பீஸ் செட்டு நம்ம ஆஃபர் கலெக்ஷனில் இன்றைக்கி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? குடியரசு தின ஸ்பெஷல் சூப்பரான குர்த்தி கலெக்ஷன், ரொம்ப அழகாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே பயங்கர பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். அதுக்கு கான்ட்ராஸ்டடான ராமா க்ரீனில் ஒரு ஸ்ட்ரைப் கட்டு, ரொம்ப சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. ஷால் பார்த்தீங்கன்னா அதுக்கு அழகான கான்ட்ராஸ்டடான கலரில் ஷாலு, அதாவது நம்மளோட பாட்டம் அண்டு டாப் ரெண்டையும் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணுற மாதிரி ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருக்குறோம். நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தோம் அப்படின்னா it's green ஷேடில் மரூன் ஷேட் வந்திருக்குது. ஓகேங்களாயா? ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அழகான குவாலிட்டி, யூனெக் பேட்டர்னில் நீட்டான ஒரு சூப்பர்வான உள்ள கிளாத்து கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். Full embroidery with sequence work, அதுக்கு கான்ட்ராஸ்டடாக இருக்கும். ஃபுல் இமேஜ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு சாஃப்ட் காப்பியில் ஃபுல் இமேஜ் வேணுன்னா செக் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, ரீசெல்லராக இருக்கீங்கன்னா வாங்கி கூட நீங்கள் கஸ்டமருக்கு செல் பண்ணிக்கலாம். எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 980. அழகான டேகோடு வரக்கூடிய கலெக்ஷன், ரொம்ப சூப்பர்வான ப்ரீமியம் பிராண்டட் கலெக்ஷன் தான். ஓகேங்களா? கட்டாயமாக நீங்கள் ஷாப்ஸில் எடுக்கையில் 900 ரூபா, 950க்கு ஒரு ரூபா குறைச்சி நீங்கள் எடுக்க முடியாது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரிஜினல் பிராண்டட் ஷர்ட் செட்டு தான் இது. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம்னா navy blue, it's like a dark கருநீல colour. ஓகேங்களா? அதில் ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருப்போம். ரொம்ப அழகான ஒரு பாட்டமும் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு கலர்லேயும் ரெண்டு ரெண்டு பீசஸ் இருக்குது. XL, XXL, XXXL மூணுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எக்ஸாக்டாக எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, ரொம்ப அழகான ஷேட்ஸு. கிட்டத்தட்ட 8 ஷேட் அவைலபிள் இருக்குது. டாப்பு, பாட்டம், ஷால் மூணுமே அவ்வளோ கான்ட்ராஸ்டடாக இருக்கும். இந்த டாப், பாட்டம் அண்ட் ஷாலை நீங்கள் மற்ற குர்த்திஸுக்கு கூட யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நம்மகிட்ட குர்த்தி வாங்கினவங்க கமெண்ட் பண்ணுங்கள் எந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட ரொம்ப சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். ப்ளஸ் இதில் ஒரு அட்வான்டேஜ் எதுனா சைட் பேக்கெட்டுமே உங்களுக்கு குர்த்தியில் வந்துடும். ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, சைட் பேக்கெட்டோடு வரக்கூடிய கலெக்ஷன். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா பீச் கலர். ஓகேங்களா? ரொம்ப சூப்பர்வான ஒரு soft peach colour. It's like a candy கலர்னு சொல்லுவோம். ரொம்ப அழகாக இருக்கும் ஷேடு வந்து. அவ்வளோ அழகான ஒரு சாஃப்ட் ரயான் காட்டனில் மிக்ஸ்டு கலரில் கொடுத்துருக்குறோம். வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸோடு வரக்கூடிய பாட்டம் கொடுத்துருக்குறோம். அதுக்கு கான்ட்ராஸ்டடான ஷால் பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான கேண்டி கலர், அதாவது பீச் வித்து ஒரு சாண்டல் கலர் மாதிரி மிக்ஸ்டு. ரொம்ப அழகான ஒரு கேப்சூல் ஃபாயில் பிரிண்டோடு வரக்கூடிய கலெக்ஷன். நீங்கள் ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, கிளாத்துக்கோ எம்ப்ராய்டரிக்கோ எந்த ஒரு டேமேஜும் வராது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீட்டாக அந்த ஜிப்லாக்லேயே போட்டு உங்களுக்கு நீட்டாக கொரியர் பண்ணிடுவோம். தமிழ்நாட்டுக்குள்ளே எஸ்டி கொரியரும், தமிழ்நாட்டுக்கு வெளியில் இந்தியா போஸ்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் செட்டோட ரேட்டு 699 ரூபாய், ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேங்களா? சிங்கிள் செட் எடுத்தாலும் நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்காகவே எடுத்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு அடுத்தடுத்து தீபாவளி கலெக்ஷன்ஸ்லாம் வரும்போது உங்களுக்கு கலர்ஸ்லாம் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்குமான்னு தெரியாது. அடுத்தடுத்து லான்ச்சில் உங்களுக்கு நியூ நியூ கலெக்ஷனாக எடுத்துக்கலாம். இதோட இது என்ன அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆர்எஸ் ஒரு டெய்லி வியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஷுவல் வியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஒரு மைண்ட் செட்டில் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ஹாப்பி லுக் தரும். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப யூனிக் டிசைனில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டிசைன்ஸ் ஒன்று ஒன்றுமே அவ்வளோ ப்ராப்பராக பார்த்து பார்த்து பண்ணதான். ரொம்ப அழகான ஷேட்ஸ் அத்தனையுமே. நல்ல ஒரு பேஸ்டல் எல்லோ கலர். ஓகேங்களா? It's like a sandal yellow மாதிரி ஒரு கலரு. ரொம்ப அழகான எம்ப்ராய்டரி ஒர்க்கோடு இருக்குது. ஓகேங்களா? செஸ்ட் சைஸ் வந்து 44 இன்ச்சஸ் இருக்கும். நல்ல ஃப்ரீ சைஸாகவே இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குமோ பத்துமா அப்படிலாம் யோசிக்காதீங்க. இது நாள் வரை நான் சுடிதாரே போட்டதில்லை சிஸ்டர் அப்படின்றவங்க கூட நீங்கள் வியர் பண்ணலாம், அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது மாதிரி நிறைய பேர் ஃப்ளீட்ஸ் நிறையா இருந்தால் பொம்முன்னு இருக்குமோ தொப்பக்கிட்ட அப்படின்னு நினைப்பீங்க. அப்படிலாம் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு வயிறு இருக்கிறவங்களா இருந்தாலும் வயிறு இருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு யூனிக்கான கலெக்ஷன். ஓகேங்களாயா? இது பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக் பேட்டர்னில் பார்த்துருக்கோம். அதோட கான்ட்ராஸ்டடான துப்பட்டா வந்து லைட் க்ரீன் வந்து பேஸ்டல் க்ரீனில் கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. நல்ல நீட்டான ஒரு ஃபாயில் ஃப்ரண்டில் அழகான ஒரு ஃப்ளோரல் டிசைனு. சிங்கிள் பீஸோட ரேட்டு 699 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேங்களா? ரொம்ப அழகான ஷேட்ஸ் இந்த தடவை வந்திருக்கிறது எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒன்று ஒன்று அவ்வளோ யூனிக்கான பீசஸ்ஸு. உங்களுக்கு பிடிச்ச கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம்னா it's like a Ujala blue colour. ரொம்ப அழகாக இருக்கும். பேஸ்டல் ப்ளூன்னு சொல்லுவோம். அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் ஒரு ரங்கோலி டிசைன் கொடுத்துருக்குறோம். அதோட கான்ட்ராஸ்டடான பாட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் கலரு, ஒரு ப்ளூ, சட்டிலான ஒரு ஸ்டீல் ப்ளூ கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ப்ளூ. அதுக்கு கான்ட்ராஸ்டடான துப்பட்டா. ஓகேங்களா? ரொம்ப சாஃப்டாக இருக்கும். 100% cotton, rayon cotton, original fabric. உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். எலாஸ்டிக் கொடுத்து தான் நம்மளோட பாட்டம் வருது. பாட்டம்மே நல்ல ஹைட் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? அவ்வளோ ஹைட் இருக்கும். சூப்பரான குவாலிட்டியாக தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. அத்தனை கலருமே அவ்வளோ அழகான ஷேட்ஸ். இதெல்லாம் உங்கள்கிட்ட சுடிதார் கலெக்ஷனில் இல்லாத கலராக இருக்கும். ஸ்டீல் ப்ளூ. ஓகேங்களா? இது எல்லாமே 2025-26ஓட ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபெமிலியர் கலர் சொல்லுவோம்ல, ரொம்ப ட்ரெண்டியான கலர், அந்த ஷேட்ஸில் உள்ளது தான் நம்ம லான்ச் பண்ணிகிட்ருக்குறோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது purple. It's like a violet, கத்திரிப்பூ கலர். ரொம்ப அழகாக இருக்கும் ஷேட் வந்து. சூப்பரான ஃப்ளோரல் டிசைன், ரொம்ப அழகான ஒரு வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப் உள்ள ஒரு பாட்டமு, அகெயின் ஷால் எல்லாமே வந்துடும். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. ஷாலுமே பார்த்திங்கன்னா நல்ல சாஃப்ட் காட்டனு, சாஃப்ட்டு ஷிஃபானு, நல்ல ஒரு 2.5 மீட்டர் இருக்கும். தாராளமாக ஸ்டெப் கட் வச்சு நீங்கள் ஃப்ரண்ட்டில் ஹூக் போட்டு கூட பின் பண்ணிக்கலாம். ரொம்ப சாஃப்ட்டு ரயான் காட்டன் ஃபேப்ரிக்கு, ரொம்ப அழகான குவாலிட்டி, ப்ரீமியம் குவாலிட்டி. நல்ல ஒரு டீப் you நெக்கில் 3 நல்ல ஒரு 100% காட்டன், ரயான் காட்டன் ஃபேப்ரிக்கில் சாஃப்டாக இருக்கும். சைடில் பேக்கெட்டும் வந்துடும். ஓகேங்களா? ஸோ போடுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப சூப்பரான குவாலிட்டியாக இருக்குது. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 8 கலர் அவைலபிள் இருக்குது. 8 கலர்லையுமே XL, XXL, XXXL மூணுமே இருக்குது. XXL ஒரு கலருக்கு ரெண்டு ரெண்டு பீசஸும் இருக்குது. ஸோ நீங்கள் கேட்குற எக்ஸாக்டான பீஸ் கண்டிப்பாக நம்மளால் கொடுக்க முடியும். சோல்ட் அவுட் சொல்ல மாட்டேன். எந்த அளவுக்கு முடியுமோ, எந்த அளவுக்கு ஸ்பீடாக புக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்பீடாக புக் பண்ணிடுங்க. Thank you so much all. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much.